இப்ப 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு 4 முனை போட்டியாக இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. அதிமுக, திமுக, பாஜக, விஜய் அவர்கள் இருக்காரு. அதுக்கு பிறகு சீமான் அவர்கள்லாம் இருக்காங்க. இந்த மாதிரியான வாக்குகள்லாம் இந்த கட்சிகளுக்கு பிரிந்து செல்லும் போது பார்த்தீங்கன்னா, திமுக தான் சாதகமா அமையும் அப்படின்னு சொல்றாங்களே, உங்களோட பார்வை என்னங்க?
பலமுனை போட்டி என்பது உத்தரவாதமாக இருக்கும். ஏற்கனவே கடந்த தேர்தலும் இருந்துச்சு. இப்போ 4 முனை போட்டி 5 முனை போட்டி வரலாம். அப்படி வந்தால் அந்த குறிப்பிட்ட சூழல்ல தான் நம்ம சொல்ல முடியும். என்னன்னு சொன்னா, திமுக எதிர்ப்பு வாக்கு சிதறும். ஒரே ஒரு கட்சின்னு சொன்னா என்ன, வடக்கு தெற்கு ரெண்டே ரெண்டு கட்சி, இரு கட்சி ஆட்சின்னு சொன்னா திமுக எதிர்ப்பு வாக்குன்னு சொன்னா நேரா அந்த எதிர்கட்சிக்கு போகும். இப்ப என்னன்னு சொன்னா விஜய் கொஞ்சம் பிரிப்பாரு, சீமான் கொஞ்சம் பிரிப்பாரு, admk கொஞ்சம் பிரிக்கும், BJP கொஞ்சம் பிரிக்கும். அப்போ திமுக 40ன்னு வச்சுக்கோங்க, மற்றவங்களுக்கு 60 இருக்குன்னா இந்த 60ம் ஒன்னா சேராது. அங்க ஆளாளுக்கு 20, 10, 15ன்னு பிரிஞ்சு போயிடும். அப்போ திமுகவுக்கு லாபமா இருக்கும். ஜெனரல் ட்ரெண்டு. மற்றபடி அந்த தேர்தல் நேரத்தில் என்ன இஷ்யூ ஹைலைட் ஆகிருக்கு, என்ன சுச்சுவேஷன் இருக்கு, கூட்டணி எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம துல்லியமாக பதில் சொல்ல முடியும். ஆனால் பொதுவாக ஆளுங்கட்சியினுடைய எதிர்ப்பு வாக்குகள் அது சேரக்கூடியதுதான் பலமுனை போட்டி. அதை ஒன்றுபடுத்தணும், ஒன்று குவிக்கணும். இப்போ ஒரு கிளாஸ்ல வந்து நீங்க சூரிய ஒளியை பிடிங்க, கீழே ஒரு பேப்பர் வைங்க, தீ பிடிச்சிருதா இல்லையா? அதை நீங்க ஒண்ணுமே இல்லாமல் பண்ணீங்கன்னா குவியாது, குவி மையம் ஆகாது.
எதற்கெடுத்தாலும் பார்த்தீங்கன்னா, அதானி, அம்பானியுடன் பாஜக தலைவர்கள் மோடி அவர்களை தொடர்பு படுத்தி பேசக்கூடிய திமுக இந்த அதானி விவகாரத்துல வந்துட்டு வாய் திறக்காமல் இருக்க காரணம் என்ன?
எப்படி திறப்பாங்க? ஏங்க, அங்க அமெரிக்கால உள்ள வந்த குற்றச்சாட்டு என்ன?
லஞ்சம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சார்.
லஞ்சம் கொடுத்தது யார்? அதானி. லஞ்சம் வாங்கினது யார்? எதிர்கட்சிகள், காங்கிரஸ் கட்சி, திமுக கட்சி என்று மிக திட்ட தெளிவாக அந்த குற்றச்சாட்டுல இருக்கு. இப்போ இவங்க இப்படியே ஒன்று நடக்கலைங்கிற மாதிரி மெயின்டைன் பண்ண விரும்புவாங்க. அப்போ மத்திய அரசாங்கம் இதை விடக்கூடாது. அதானி கைது செய்யப்பட வேண்டியவர், லஞ்சம் கொடுத்திருந்தா நிரூபிக்கப்படணும். அதே மாதிரி லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்கன்னு சொன்னா இவர்களை வந்து பிடிச்சி ஜெயிலில் போடணும்.
இப்ப தேர்தல்னு வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டணி இது வரைக்கும் தனிச்சு வந்துட்டு போட்டியிடுறதே கிடையாது. அது வரலாறுல. கூட்டணியோட தான் பலத்த காமிச்சிருக்காங்க. மக்களுக்கு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு சேவையும் செய்யறதில்ல அப்படின்றத தாண்டி வெற்றி விளம்பரத்து மூலியமா தான் மக்களை கவர்ந்துட்டு வராங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. இத எப்படி பாக்குறீங்க?
அது திமுக ஆட்சியினுடைய தவறுகள் அம்பலப்படுத்தப்படாமல் ஊடகம் வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு கவசமா நிற்குது. அப்ப என்ன தப்பு பண்ணியிருக்கானே வெளியே தெரிய மாட்டாங்க. எனவே அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, 67ல இருந்து கூட்டணி தான், முரண்பட்ட கட்சிகளோட கூட்டணி தான். அன்னைக்கு ஃபார்வர்ட் பிளாக் கட்சி இருந்தது கூட்டணி, முஸ்லீம் லீக்கோட கூட்டணி, மார்க்சிய கம்யூனிஸ்டோட கூட்டணி என்ன அவங்க கூட்டணி வச்சாங்க. இன்றைய வரைக்கும் கூட்டணி தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கு. எனவே இந்த கூட்டணி இல்லாத காலம் என்ன ஆயிருக்கு? மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று தனியாக வச்சாங்கல்ல, அன்னைக்கு திமுக வந்து அடிபட்டு போச்சே. எனவே என்ன விலை கொடுத்தாலும் நாம கூட்டணி கட்சிகளை நம்ம பக்கம் வச்சுக்கணும். அவங்க எவ்வளவு காசு கேட்க கொடுங்க, 10 சி 15 சி 50 சி கேட்க கொடுங்க. 50 சிலாம் இன்னைக்கு அவங்களுக்கு திமுகவுக்கு ஒரு பொருட்டே கிடையாதுங்க. 100 சி கேட்டால் கூட கொடுத்துருவான். திருமாவளவன் இவ்வளோ கத்திக்கிட்டு இருக்காரு, இதுக்கு அமைச்சரவையில் பங்கு இதெல்லாம் கிடைக்கலன்னா கூட சி அதிகமாக வாங்கிடலாம். சரிங்க, நீங்கள் எதையுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எனக்கு ஒரு 200 சியை கொடுங்க கேட்க முடியும். எனவே இவர்கள் கூட்டணி கட்சிகளை விலைக்கு வாங்கக்கூடியவர்கள், ஊடகத்தை விலைக்கு வாங்கக்கூடியவர்கள். இந்த பாசிசம்னு சொல்றாங்கன்னா அது இங்கே தான் இருக்கு, வேற எங்கேயுமே கிடையாது. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இடதுசாரிகள் தான் அரசாங்கத்தை எதிர்த்து கைது பண்ணப்படுவாங்க. தமிழ்நாட்டில் என்ன நிலைமை? யாரெல்லாம் வலதுசாரி அவனை பிடிச்சி உள்ள போட்டுறான். எனவே 1967 அறிஞர் அண்ணா அமைத்த கூட்டணி போல இவர்கள் இந்த கூட்டணி அல்ல. இது விலைக்கும் காசுக்கும் இது வணிகம், கூட்டணி வணிகம் ஆகி போச்சு. கொள்கை கோட்பாடு எதுவும் கிடையாது. கூட்டணி வச்சாச்சுங்க, காசு வாங்கியாச்சு, ஆளுங்கட்சிக்கு ஜாலரா போடு என்பதான் இன்னைக்கு கட்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மிக அழகாக செய்கிறான். யார்? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு, இந்திய கம்யூனிஸ்ட்லாம். இந்த சமீபத்தில் இந்த சாம்சங் போராட்டம் நடந்துச்ச, அதில் என்னாச்சு? கம்யூனிஸ்ட் கட்சி தொழிலாளர் வர்க்கத்தின் நன்மைக்காக பாடுபட்டதா? கிடையாது. தொழிலாளி வர்க்கத்தை அடகு வச்சுட்டான். எனவே அவர்கள் அரசாங்கத்தை அம்பலப்படுத்த மாட்டார்கள். காசு வாங்கிட்டு அங்கே எங்கெங்க பேங்க்ல போடணுமோ போட்டு பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்கு.
இந்த ஆட்சியில மக்கள் நலனுக்காக என்னதான் அரசு செஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
மக்கள் நலனுக்காக செய்யறதுன்னு அவங்கள பொறுத்த மட்டும் அந்த காரியத்தை செஞ்சால் எவ்வளவு ஓட்டு வரும், அப்படிதான் அதை பார்க்கணும். அப்போ அந்த அடிப்படையில் இன்னைக்கு மகளிர் உரிமை தொகைன்னு ஒன்று கொடுக்குறாரு, அது ஓட்டா வரும்னு நினைக்கிறாரு. கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு அந்த தொகை கொடுக்குறாரு, ஏன்னா அது ஓட்டா வரும்னு நினைக்கிறாரு. இது மாதிரி இதைத்தான் அவங்களால செய்வாங்க. மற்றபடி ஒரு நீண்டகால கண்ணோட்டத்தோட வளர்ச்சியோடு சேர்ந்து எந்த திட்டத்தையும் கொண்டு வர மாட்டாங்க. கொண்டு வரக்கூடியதெல்லாம் இலவசமாக எதையாவது கொடுத்து வாக்குகளை பெறுவது, கூட்டணியை சேர்த்து கொண்டு வாக்குகளை பெறுவது, கூட்டணி கட்சிகளை விலைக்கு வாங்கி வாக்குகளை பெறுவது, ஊடகத்தை விலைக்கு வாங்கி தவறுகள் அம்பலமாகாமல் பார்த்து கொள்வது, இதுதான் வந்து திமுகவுடைய ஸ்ட்ராட்டஜி.
இப்ப Annamalai அவர்கள் பார்த்தீங்கன்னா லண்டன்ல படிப்பெல்லாம் முடிச்சு தமிழகம் திரும்ப இருக்கிறார். அதன் பிறகு வந்துட்டு பாஜக இன்னும் வேகம் எடுக்கலாம் சொல்லப்படுகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க அது?
நிச்சயமா ஏங்க, இப்போ வந்து ஒரு தலைமை இல்லை தமிழ்நாடு பாரதிய ஜனதாவுக்கு. எச் ராஜா தலைமையில் ஒரு 4-5 பேர் ஒரு கூட்டு தலைமை, ஒரு கமிட்டி போட்டு தலைவர் அவர் தான், தலைவரை யாரும் மாற்றலை கட்சி. எனவே அவங்க வந்து ஒரு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அரசாங்கத்தில். இந்த மெயின்டைன் பண்ணுறது, இப்போ நான் ஒரு பொறுப்பில் இருக்கேன், நான் லீவில் போகிறேன்னா எனக்கு போல் அவரை கூப்பிட்டு கொஞ்சம் லுக்கிங் ஆஃப்டர், லுக் ஆஃப்டர்னு சொல்கிறது, அந்த லுக் ஆஃப்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவர் படிப்பு முடிச்சுட்டு வந்துட்டாருன்னு சொன்னால் அவர் வந்து முழு வீரியத்தோடு கையில் எடுப்பார்ல. அப்படி எடுக்கிற போது திமுகவுக்கு பிரச்சனை வரும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.